ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்கள், வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த துர்க்கை அம்மனுக்கு என்ன தீபம் ஏத்தணும், எந்த நேரத்துல ஏத்தணும், இதை ஏத்துவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில இந்த நேரத்துல நீங்க துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாயினும் சரிங்க, வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள்ல இருந்தால் கூட கடவுளிடம் சொல்லுங்கள், கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். சரிங்க, எந்த நேரத்துல நாம தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத பாத்திரலாம். செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்துல நாம ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. வெள்ளிக்கிழமை ராகு காலம் எந்த அளவுக்கு சிறப்பானதோ அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த ராகு கால நேரத்துல நாம ஏற்றக்கூடிய தீபத்திற்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல நாம வந்துட்டு கடன் வாங்கக்கூடாது. கடனை நீங்க திருப்பி வந்து கொடுப்பதற்குத்தான் உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை கடன் வாங்குறீங்க அப்படின்னா அந்த கடனை உங்களால திருப்பி செலுத்தவே முடியாது. அதனால செவ்வாய்க்கிழமை கடன் வாங்குறதை முற்றிலுமே தவிர்த்திடுங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு ஆயிரம் ரூபாயாவது நீங்க கடன் வாங்கின நபர்கள் கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடன் நீங்க அடைக்கிறதே தெரியாம சீக்கிரமா அந்த கடன் வந்து உங்களுக்கு திருப்பி அடைச்சி நீங்க வந்து கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழலாம். இப்போ செவ்வாய்க்கிழமையில நம்ம துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட சொல்றோம் இல்லைங்களா? அப்போ நாம என்ன தீபம் ஏத்தணும்? இப்போ உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயங்களுக்கு செல்லுங்கள். சென்றுட்டு அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்தே எலும்புச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அதை இரண்டாக கட் பண்ணிட்டு அதை நல்லா புழிஞ்சிட்டு திருப்பி போட்டு அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு துர்க்கை அம்மனுக்கு இந்த தீபங்கள் நீங்கள் ஏற்றலாம். ஒரு சில பேர் எங்க குடும்ப வழக்கப்படி எலும்புச்சம்பழ தீபம் நாங்க ஏற்ற மாட்டோம் அப்படின்னு வேற சொல்லுவாங்க. அவங்க வந்து சாதாரண மண் அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபம் ஏத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. துர்க்கை அம்மனுக்கு நம்ம ராகு கால நேரத்துல தீபம் ஏத்தி வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குதோ, கடன் தீரணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நாம தீபம் ஏத்தி வழிபாடு செய்யும் போது அம்மனுக்கு செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள், செவ்வாய் தோஷங்கள் இது எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி உங்க குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனையா இருந்துட்டு இருக்குது, எங்களுக்கு ஒரு பிரச்சனை போனா இன்னொரு பிரச்சனை ஆரம்பிச்சிடுதுமா, என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்க கூட நீங்க ராகு கால நேரத்துல இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்போ நிறைய பேர் நம்மளுக்கு மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் வந்து நம்மளுக்கு ராகு கால நேரம். இந்த டைம்ல ஒரு சிலர் ஊர்கள்ல வந்து கோவில் திறந்திருக்காது. அப்படி இருக்கிறவங்க நாங்க என்ன செய்யட்டும் அப்படின்னா, துர்க்கை அம்மன் வந்து கொஞ்சம் உக்கிரமா இருக்கக்கூடிய ரூபத்துல இருக்கக்கூடிய அம்மனை வாங்கி வைக்காமல் சாதாரணமாக ரொம்ப அமைதியாக சாந்த சொரூபிணியாக இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் படம் ஏதாவது வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு தினமும் நீங்க அந்த அம்பிகையை வழிபாடு செஞ்சாலும் ரொம்ப அற்புதமான உங்களுக்கு பலனை தருவாள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல இந்த தீபத்தை ஏத்தி நீங்க வீட்டிலேயே இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். நீங்க எலும்புச்சம்பள தீபம் ஏற்றாவிட்டாலும் நீங்க மண் அகல் விளக்குல நெய் ஊத்தி தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளும் நீங்கும். செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல உச்சம் பெற்றால் மட்டுமே அவர்கள் நிலம், வீடு, பூமி இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து வீடு நில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கூட நீங்க செவ்வாய்க்கிழமையில இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யலாம். குடும்ப பிரச்சனைகள், உறவினர்களுக்கிடையே பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ரெண்டு பேரும் டிவோர்ஸ் வரைக்கும் கூட போயிட்டோம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட ராகு கால நேரத்துல அம்பாளுக்கு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் ஒன்று சேரக்கூடிய கணவன்மார்கள், பிரிந்த கணவர்கள் ஒன்று சேருவாங்க. இப்போ கணவர் கோவிச்சுக்கிட்டாங்க, நான் எனக்கு வந்து அவரோட சேர்ந்து வாழணும் அப்படின்றது விருப்பம் அப்படிங்கிறவங்க நீங்க ஏத்தி வழிபாடு செய்யலாம். உங்கள் கணவர் வந்து மனம் மாறி உங்களை ஏற்றுக்கொண்டு நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இதே மாதிரி பெண்கள் வந்து கோவத்துல இருக்கிறாங்க, ஆண்கள் வந்து எங்களுக்கு அவங்களோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யலாம். இந்த அம்பாளுக்கு நாம தீபம் ஏத்தி இந்த ராகு கால நேரத்துல நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம கணவன் மனைவிக்கு இல்ல, உறவுகளுக்கிடையே நிறைய மனஸ்தாபம் வந்திருக்கும். ஆஹ் அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையில வந்து அவங்க பேசாம போயிருப்பாங்க. நீங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது, வழிபாடுகள் செய்யும் போது பிரிந்த உறவினர்கள் கூட ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானினுடைய வழிபாடு நாம செய்வோம். முருகப்பெருமானுக்கு நிறைய பேர் வெற்றிலை தீபம் ஏற்றலாமா அப்படின்னு கேக்குறீங்க. தாராளமாக ஏத்தலாம். வெற்றிலை அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கக்கூடியது.
முருகன் நாம அப்படிங்கிறவருக்கு நம்ம இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது சிறப்பான ஒரு பலன்கள் நம்மளுக்கு கை மேல கிடைக்கும். நீங்க வீடு, நிலம், வாகனம், வண்டி இதெல்லாம் வேணும் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுக்கும் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அம்பாள் வழிபாடும் முக்கியம், முருகப்பெருமானினுடைய வழிபாடும் முக்கியம். இந்த அம்பிகைக்கு நாம ஏற்றக்கூடிய இந்த எலும்புச்சம்பழ தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையுமே தவிடு பொடியாக்கிடும். அதனாலதான் அம்பாளுக்கு ராகுகால நேரத்துல இன்றைய நாட்களிலுமே பெரிய பெரிய கோவில்கள்ல போய் பார்த்தீங்கன்னா சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுகிறது. அங்கு சென்று கூட நீங்க வழிபாட்டை செய்து நீங்க பயன்பெறலாம். அதனால ராகு கால நேரத்துல உங்களால கோவிலுக்கு போக முடிஞ்சா ஏத்துங்க. இல்லைன்னா உங்க வீட்டிலேயே ரெண்டு நெய் விளக்கு ஏத்தி துர்க்கை அம்மனை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.